தமிழ் ஆடிய மிக நெருக்கமான ப்ரொடியூசர்ஸ் ஆகிருக்காங்க அவரை சாத்தியப்படுத்த அனுபவம் எப்பொழுதுமே இருக்குதான் சம்பதிக்காமல் இந்த படத்துல நான் அழகா அதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு அது மட்டும் இல்லாம அந்த கேரக்டர் ஒரு விஷயமும் இருக்கு எந்த கேரக்டர்ல நான் அழகாக இருக்கிறோம் அப்படின்றத மாதிரியான ஒரு பண்ணுது எடுக்கணும் அப்படின்ற ஒரு டிசிஷன் எடுத்து இருக்கிற ப்ரொடியூசர்ஸ்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்லணும் அவங்களுடைய நான் இப்பதான் பேசிட்டு இருக்கும்போது அவங்க கிட்ட நான் சொன்னேன் ரங்கஸ்தலம் மருந்து ஒரு சின்ன இழையோடைய ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா நீங்க வந்து ஒரு ரெவல்யூஷனரி தியாட்ஸ் இருக்கிற சப்ஜெக்ட்ஸ் தான் நீங்க தேர்ந்து இருக்கீங்க அப்படின்னு அன்பை சிந்தனம் கூட அந்த மாதிரி இருந்தது அப்படின்றது சோ கிரேட் ஒர்க் பட் வே நீங்க இந்த மாதிரியான போது அப்படின்றது அண்ட் கண்டு அவர் கீர்த்தி

இந்த படத்துல வந்து நான் ப்ரமோஷன்ஸுக்கு வர முடியல நினைச்சதுக்குமே தெரியும் வந்து நான் அவரோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் போது அவர் ஒரு ஷார்ட் ஒரு சீன் பண்ணிட்டு இருப்போம் அது நான் பேசிக்கிட்டே இருப்பேன் அவரும் பேசிக்கிட்டே பூண்டைக்கு நான் கத்துவம் எல்லாரும் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அது வந்து டிசைன் பண்ண விதம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது பேசிக்கிட்டே போய் நீத்த பாப்பாரு பட் இப்ப அதுல இருந்து நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா வந்து ஒரு ஆர்டிஸ்டுக்கு தன்னுடைய பெர்பார்மன்ஸ்னுடைய டிசைன் அப்படின்றது எப்படி ஆதரசுக்கு போய் சேர போகுது அப்படிங்கறதுலாம் இருக்கு அன்போ க்ளேரிட்டி இருக்கு ஆஸ் அ அந்த ஒரு சூழ்நிலை எனக்கு புரிஞ்சது நீங்க வந்து சூழ்நிலை படத்தை தன்னாக்குறது இல்லைன்னா அவங்க என்னென்ன மாதிரி அது விஜயம் தன்னாக்கு இல்லைன்னா ஒரு சப்ஜெக்ட் வந்து ரொம்ப கத்து மேல நடக்கிற மாதிரியான ஒரு சப்ஜெக்ட் கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச பேசிஸ் இருக்கணும் அந்த பிடிச்ச அந்த மூலமா இத கொண்டு போய் சேர்க்கணும்ன்றது பிரதீப் ஒரு பக்கம் இருக்கும்போது அடுத்தது வந்து எங்க மனதா నేల కిల నెటగ్ stop రారి గండార తరిం ంర�కం పికం ికుకెకుండిvernik సలు వళిదగుద్ వ఺ంర సలుదీదదిటకల్టటకాు ఉంత్ల్యమ việc ాికడిదకు చటఴ్కా אఖికా

அது எந்த அளவுக்கு விளையாட்டு பண்ணுமா இல்ல சந்தையா கொண்டு போறது மாறும்போது அந்த மாற்றத்தை நம்ப வைக்கிறதுனால இந்த வரைக்கும் வச்சிருக்கிறது அது எல்லாத்துனால வந்து வெரி இம்பார்ட்டன்ட் அது விழுந்துருச்சுன்னா எதுவும் முன்னெடுக்க முடியாது அப்படிங்கிற போது சோ எல்லத சொல்லிட்டு போகர்யா வந்து நேரத்துல ஷூட்டிங் நேரத்துலதான் கொஞ்சம் பதக்கமான நிலை இருந்தது அப்ப அத வரல அப்படின்னா நிறைய நேரம் ஷூட்டிங் கேன்சர் ஆச்சு அத எல்லாத்தையும் கூட எங்களுக்கு என்ன ஏன் பயமா இருந்ததுன்னா அவங்க எல்லாரும் சேஃபா இருக்கணும் அப்படின்னா அவ வரும்போது கையை பிடிச்சுக்கிட்டு வரலாம் ஒவ்வொரு கஷ்டங்களும் அந்த கையை பிடிச்சுக்கிட்டு ஆறுதல் சொல்ற மாதிரிதான் தோணுச்சு எனக்கு இது எது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் தேங்க்ஃபுல்லி அது வந்து எஸ்கேட் ஆகாம நல்லபடியா அது வந்து ஒவ்வொரு வரும் ரிலீவ் ஆஃப்டர் தட் பட் அந்த ஊர்ல இருந்து நீ இங்க வந்துட்டு இங்க ஒரு நல்ல படம் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றது அதுல இருந்து அவங்க பேசிருக்கிறது ஆல் தி பெஸ்ட் தட் ஆல்சோ இந்த எப்படி இருக்கும் வெரி வெரி கம்ஃபர்டபிள் தூர் மாதிரியான படங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் வந்துட்டு இருக்கிற ரெண்டு முக்கியமான படங்களும் ஒரே விஷயத்தை பத்தி வேற வேற விதமா பேசிருக்கு அப்படின்றதுதான் இதை வந்து மக்களுக்கு கொண்டு போகிற விதத்துல நான் இப்படி சொல்றேன் அப்படின்னு ரெண்டு டைரக்டர்ஸ் அவங்களுடைய நாட்டுப்புற பாடலாம் இருக்கு இணைசை பாடல் இதெல்லாம் இருக்கு எல்லாத்தையுமே கொண்டாடிட்டு இருக்கிற ஆற்றல் தான் நாம எல்லாருக்குமே நான் இப்படி சொல்றேன் இந்த விஷயத்தை வந்து அவங்க சிரிக்கி வச்சுக்கிட்டே நான் சொல்லுவேன் அப்படின்னு ஒரு தைரியமா சொன்னாரு நிறைய நிறைய மகன்ஸ் எல்லாம் திருத்திக்கிட்டேன் நான் சொன்னேன் வந்து நான் யோசிச்சு பார்ப்பேன் விஜ்மான் சோ விஜய் என்ன தோணுதுன்னா சினிமா வந்து நல்ல இன்ஸ்டால் செய்ய இருக்கு அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்திருக்கு இதே அளவுக்கு ஒரு தைரிய தந்து நாங்களும் கூட பேசணும் அப்படின்னு தோணுது அவங்களோட லாங்குவேஜ்ல அவங்களுக்கு என்ன சொல்லணும் அப்படி போற போக்க போட்டா விட்டுருக்காது இதை வந்து எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க

Obviously, my no son, <laughs> oh, oh. Rishi Varan is my best boy. I wanted to say, so sure yeah, the machine is there, but it's of Rishi, machine So, he's my best dude. son is your best dude, my no son. Thank you, Rishi.